வணக்கம். நான் முனைவர் பர்வீன் சுல்தானா. சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நீதிபதி பஷீர் அகமது சையத் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறையில் துணை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். போர்க்கதை பாடல்கள் என்பது என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு. பேச்சுத்துறை என்பது என்னுடைய மிக தீவிரமாக நான் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றிய ஒரு ஆவணப்படத்தை இயக்குனர் முனைவர் சாரோன் அவர்கள் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால் இதை பற்றி ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்த பொழுது, எனக்கு ஏற்கனவே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் மீது இருந்த மரியாதையும் அவர்களுடைய பாடல்கள் மீது எனக்கு இருந்த ஈர்ப்பும் அதை கடந்து அவருடைய வாழ்க்கை வந்து ஆவணப்படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற நிலையில் அவரை பற்றிய வாழ்க்கையும் தெரிந்து கொண்ட பொழுது என்னை நான் இதிலே இணைத்து கொண்டேன். அவருடைய அந்த ஆவணப்படத்தினுடைய ஆக்கத்திலே துணை நின்று அதை முழுமைப்படுத்தி அதை உலகமெல்லாம் கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவரோடு நான் துணை நின்று கொண்டிருக்கிறேன்.
இந்த ஆவணப்படத்தில் உங்களோட பங்களிப்பு எதுவாக இருந்துச்சு?
அதாவது ஆரம்ப காலங்களில் இவர் வந்து ஏற்கனவே படத்தை எடுத்து ஓரளவு நிறைவு செய்ததற்கு பிறகு அதை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் என்னுடைய முழுமையான பங்களிப்பை நான் அதற்கு தந்தேன். அதை வெளியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதை உலகளாவிய நிலையில் உலக நாடுகளில் கொண்டு வரக்கூடிய ஒரு தேவை இருப்பதாக நான் அதை கருதினேன். ஏன்னா தமிழ் சமுதாயத்திற்கு பொழுதுபோக்கு அம்சமாகத்தான் படங்கள், திரைப்படங்கள் அறிமுகமாகி இருக்கின்ற பொழுது ஆவணப்படம் பார்க்கின்ற ஒரு பயிற்சி இந்த சமூகத்திற்கு இல்லை என்கின்ற ஒரு பெருங்குறையை நானும் உணர்ந்துதான் இருந்தேன். இதற்காகத்தான் அது ரொம்ப ஸ்லோ டவுன்னு சொல்லுவாங்க, மெதுவாகத்தான் அது போய்கிட்டு இருந்தது. இந்த ஆவணப்படம் முழுமை பெறுவதற்கு அவர் வந்து ரொம்ப தீவிரமாக அதை எடுத்து முடித்து விட்டார். ஆனால் அதை இந்த சமுதாயம் கையில் எடுத்து சில வேலைகளை செய்வதற்கு தான் ரொம்ப காலம் எடுத்துக்கொண்டதாக நான் கருதுகிறேன். அதையெல்லாம் கடந்து ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தில் நின்று இதை வெளியிடக்கூடிய ஒரு தேவை, ஒரு அவசியம் இருந்த பொழுது நான் என்னை முழுமையாக அதில் ஈடுபடுத்திக் கொண்டேன். சுவாரஸ்யமான அனுபவம் அப்படிங்கிறது வந்து சாரோன் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற பொழுது நான் ரொம்ப சாட்சியாக நின்று கொண்டு அவரை பார்ப்பேன். ஒரு படைப்பாளியினுடைய அந்த தவிப்பு அவரிடத்தில் முழுமையாக இருந்ததை நான் கண்டேன். எப்படி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் அவரை வந்து உலுக்கி போட்டதோ அப்படி இவருக்கும் சில விஷயங்கள் நடந்திருக்குது. அது இல்லாம சுயமரியாதையை முன்னிறுத்திய ஒரு படைப்பாளனுடைய வரலாறு. இதை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு படைப்பாளி. அவர் அந்த ஆவணப்படத்தை எடுத்து முடித்ததற்கு பிறகு அதை வெளியிடுவதற்காக முயற்சிகள் மேற்கொள்கின்ற நேரத்தில் அவர் எதிர்கொள்ளுகின்ற சிக்கல்களை நான் பார்த்த பொழுது உண்மையிலேயே நான் ரௌத்ரம் கொண்டேன். ஒரு மலை மாதிரி நான் முன்னால் நின்னேன். என்ன காரணம் என்றால், இது எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல், வியாபார நோக்கமும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைத்து ஒரு தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு விஷயத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே முனைப்போடு எடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான தமிழ் சமுதாயம் கண்டு அதை பின்பற்றி அனுபவிக்க வேண்டிய ஒரு அனுபவமான ஒரு படம். இதுல நான் இதை சாட்சியாக நின்று ஏன் பார்த்தேன்னா, நான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சாகித்ய அகாடமி பதிப்பிலே வந்த ரோஜா அத்தர் என்கின்ற ஒரு தெலுங்கு ஆக்கம், அது படைப்பாக்கம். அது தமிழ்ல மொழிபெயர்த்து சாகித்ய அகாடமி வெளியிட்டு இருந்தது. அதை நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு படைப்பாளன் தன்னுடைய படைப்பை விற்பனை செய்வதற்காக அவன் களத்திற்கு வருவதில்லை. எதற்காக வருகிறான்னா அங்கீகாரத்திற்காகத்தான் வருகிறான். தன்னுடைய படைப்பிற்கு ஒரு அங்கீகாரம் இந்த உலகம் தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேகமும் ஒரு முனைப்பும் ஒரு படைப்பாளனுக்கு இருப்பதுதான் சுயமரியாதை. அந்த ரோஜா அத்தர்ல அந்த தவிப்பு ரொம்ப அழகாக அந்த எழுத்தாளர் பதிவு செஞ்சிருப்பார். கடைசியாக தன்னுடைய ரோஜா அத்தரை விற்பனை செய்ய முடியாது என்ற நிலையில அவன் அந்த மன்னனுக்கு கொண்டு போய் அதை சேர்க்க முடியாது என்கின்ற நிலையில அதை அந்த ஹைதராபாத்ல நின்னுட்டு அவன் அந்த கோட்டையில அடிச்சு உடைப்பான். சுக்கு நூறா போயிரும் அந்த அத்தர். இன்றளவும் பல நூற்றாண்டு கழித்தும் சுவர்களிலே பாறைகளிலே அந்த வாசனை மோதிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த படைப்பாளன் அந்த கதையை முடிப்பான். ஒரு காலகட்டத்துல நான் இப்படி பயந்து போனேன். இந்த சமூகம் சாரோன் என்கின்ற படைப்பாளன் தயாரித்திருக்கக்கூடிய இந்த ஆவணப்படத்தை சரியாக உள்வாங்கிக் கொள்ளாமல் இந்த படைப்பை அவரே ஒன்றுமில்லாமல் செய்து விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம் எனக்கு வந்தது. இதை எல்லோருக்கும் தெரிவித்து விட வேண்டும், இதை எல்லோருக்கும் கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு எனக்குள் இருந்தது. அதனால்தான் இதற்கான வேலைகளை செய்தோம். அப்படி செய்கின்ற பொழுது பல பெரியவர்கள் இதற்கு முன்னால் நின்றார்கள். எனக்கு 2 அனுபவம். பட்டுக்கோட்டையில ஒரு 10,000 மக்கள் கூடி நின்று இந்த ஆவணப்படத்தை அவர்கள் அந்த கொண்டாடிய விதம் என்னை மிகவும் கவர்ந்தது. அதற்கு பிறகு மலேசியா நாட்டிலே ஒரு 400 பேர் தான் இருந்தார்கள். ஆனால் மன உறுதியோடு நான் சொல்லுகிறேன், ஒரு 40,000 பேர் இருந்தால் என்ன ஒரு மன உணர்வோடு இருந்திருப்பார்களோ அந்த உணர்வு அந்த அவையிலே இருந்தது. இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மக்கள் தொகை கூட்டம் முக்கியம் இல்லை எங்களுக்கு. ஆனால் இதை சமூகம் சரியாக உள்வாங்க வேண்டும் என்பது அவருடைய இதை அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லியாக வேண்டும் என்பதுதான். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நண்பர்கள், தமிழ் உறவுகள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுடைய சூழலில் இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்திற்கு இந்த ஆவணப்படத்தை கொண்டு சேர்ப்பதற்காக முயற்சி செய்யுங்கள். அதற்காக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இதை முழுமையாக இந்த சமூகத்திடம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இல்லை தோழர், நீங்க கேட்கிற கேள்வி வந்து ரொம்ப ஆர்வத்துல கேட்கிற ஒரு கேள்வியை நான் கருதுறேன். இந்த படத்தை விட படத்தை எடுத்த அனுபவம் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு ஆவணப்படம் தான். இந்த படத்தை எடுத்து முடித்து விட்டு இந்த படத்தை வெளியிட்டோம் இல்லையா, அதுவே ஒரு மிகப்பெரிய ஆவணப்படம் தான். இப்படி ஆவணப்படுத்துவதற்கு நமக்கு அன்றாடம் பல ருசியான தகவல்கள், பல மிக முக்கியமான தகவல்கள் நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இதுதான் பண்பாட்டு சூழல், இதுதான் கலாச்சாரத்து சூழல். ஆனால் நாம் எதை பதிவு செய்கிறோம், எதற்காக பதிவு செய்கிறோம், இந்த பதிவு அடுத்த நிலையில் சமூகத்திற்கு எந்த வகையிலாவது பலன் தருமா, அவர்கள் பின்பற்றக்கூடிய வாழ்க்கையை அவர்களுக்கு விட்டு செல்லுமா என்பதுதான் கேள்வி. இப்போ நான் கூட இயக்குனர் சாரோன் அவர்களிடம் கேட்டேன், புகழ்பெற்ற எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறார்கள், என் சினிமா துறையிலேயே இருந்திருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் நீங்கள் இதுவரைக்கும் ஆவணப்படுத்தி இருந்தால் இந்த அளவிற்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம். நீங்க இந்த இன்டர்வியூவிலேயே கூட அவர்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னும் சென்று சேர்ந்திருக்க வேண்டியது இன்னும் சேரவில்லை, நான் இன்னும் அதிகம் எதிர்பார்க்கிறேன் என்று அந்த படைப்பாளி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறார், இதை சரியான வகையில் நாம் கொண்டு சென்றால் அடுத்தடுத்ததாக பல ஆவணங்களை முன்னெடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சாதாரணமா தமிழ் சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையை ஆவணப்படுத்துவதில்லை என்பதுதான் அதன் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதை களைவதற்கு ஒரு படைப்பாளன் முன்னால் வருகின்ற பொழுது அதை சரியாக கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் அவரிடத்தில் கேட்டேன், பல பேர் இருக்கிறார்கள், பல சமூகம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறது, நீங்கள் இப்படி எடுத்திருந்த இந்நேரம் உலகத்துல இந்த 8 வருஷம் நீங்க கஷ்டப்பட்டிருக்க வேண்டாமே சாரோன் சார், நீங்க போயிருந்திருக்கலாமே என்று சொன்னார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இல்லை, நான் புகழ் பெற வேண்டும் என்பதற்காகவோ என்னுடைய ஆக்கங்கள் உலகத்திலே சென்று சேர வேண்டும் என்பதற்காகவோ நான் படம் எடுக்கவில்லை. நான் எடுக்கக்கூடிய இந்த ஆவணம் தமிழ் சமுதாயத்தின் அடுத்த தலைமுறைக்கு தரப்பட வேண்டியது. என் தகப்பனார் எனக்கு தந்தது நான் என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு தரப்போகிறேன். அந்த பொறுப்புணர்வுக்காகத்தான் நான் இப்படி தேர்ந்தெடுத்த ஆவணங்களை ஆவணப்படுத்துகிறேனே தவிர எல்லாவற்றையும் ஆவணப்படுத்த வேண்டும், எல்லாவற்றையும் கொண்டு செலுத்த வேண்டும், வியாபார நோக்கத்திலே அதை புகழுடைய உச்சியில் நான் சென்று சேர வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது என் நோக்கம் இல்லை என்று சொன்னார். அதனால்தான் என்னை போன்றோர்கள் அவருடைய பக்கத்தில் துணையாக நிற்கிறோம்.
பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் மக்கள் கவிஞராக இருந்திருக்கிறார். இப்பொழுதும் அவருடைய பாடல்கள் அவரை மக்கள் கவிஞர் என்றுதான் தலைமுறைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒரு இலக்கியவாதியாக, ஒரு பேச்சாளராக, ஒரு படிப்பாளியாக, கல்வியாளராக பட்டுக்கோட்டையாரினுடைய பாடல்களை மிகுந்த மரியாதையோடு உச்சரிக்கின்றவள் நான். இந்த ஆவணப்படத்திற்குள் வந்ததற்கு பிறகுதான் அவருடைய வாழ்க்கை முறையிலும் அப்படியே அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு வெளிச்சம் எனக்கு கிடைத்தது. பல கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடையிலே வித்தியாசம் இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு சமூகத்தை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் எழுதிய பாடல்கள் என்பது இந்த சமூகத்திற்கு வழிகாட்டுகின்ற வரிகளாக இருந்திருக்கின்றன. எனக்கு இந்த படத்திற்குள் வந்ததற்கு பிறகு நான் தெரிந்து கொண்ட ஒரு தகவல் என்னன்னா, ரொம்ப நுட்பமான தகவல். இதை பாரதி, பெரியார் போன்ற படங்களை எடுத்த ஞானராஜசேகரன் அவர்கள் இதை பதிவு செய்திருக்கிறார். இந்த படத்தை பார்த்து பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு கவிஞர்களுக்கு பாட்டு எழுதுவதற்காக வாய்ப்புகள் வழங்கப்படும். இவன் தான் கதாநாயகன், இந்த கதாநாயகனுடைய இயல்பு இப்படி, இந்த இயல்புக்கேற்றவாறு நீ பாடல்களை எழுது என்று சொல்லிதான், கதை சொல்லித்தான் கவிஞர்களுக்கு இடத்தில் பாடல்கள் எழுதி வாங்குவது வழக்கம். யார் நடிகை என்று கேட்டுவிட்டு அந்த நடிகை புன்னகை அரசியா, அவளுக்கென்று ஒரு தனியான வரி, அது சரோஜா தேவியா அதற்கென்று தனியான வரி, அது சாவித்திரியா அதுக்கென்று தனியான வரி, இது எம்ஜிஆர் பாடல்களா, இது ஜெமினி கணேசனா, இது சிவாஜி கணேசன், அவரவர்களுக்கென்று தனியான வரிகளை உட்கார்ந்து எழுதிய கவிஞர்கள் தான் திரைத்துறையிலே உண்டு. இதைத்தான் நான் வரலாறாக படித்திருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். ஆனால் சாரோன் அவர்களுடைய இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய ஆவணப்படத்தின் மூலமாக நான் அறிந்து கொண்ட மிக முக்கியமான செய்தி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மெட்டுக்கு பாட்டு எழுதியவர் இல்லை. அவர் இந்த நடிகருக்காக என்று பாட்டு எழுதியவர் இல்லை. அவர் ஏற்கனவே எழுதி வைத்திருந்த பாடல்கள், ஏற்கனவே அவர் சிந்திக்கின்ற வரிகள்தான் மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது இந்த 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 வரலாற்று செய்தி. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை பற்றிய வரலாற்று செய்தி. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு கதாநாயகனாக மட்டுமே இருந்த பொழுது ஏற்கனவே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் எழுதி வைத்திருந்த பாடல்களை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு நகர்கிறார் என்கின்ற செய்தி ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில்தான் மற்ற கவிஞர்களுக்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்குமான இடைவெளி நமக்கு புரிந்து போகிறது. வாழ்க்கை என்பது எது? ஒரு கவிஞன் பாடல்களை எழுதுகின்றதனால் மட்டுமே மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு சொல்லிவிட முடியாது. அவருடைய ட்ரெண்ட் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அவர்களுடைய போக்கு, அந்த போக்கை சமூகத்தினுடைய ஏற்கனவே இருந்த போக்கை மாற்றி அமைக்கக்கூடிய வாழ்க்கையை 29 ஆண்டுகால வாழ்க்கையிலேயே வாழ்ந்து அவர் காட்டியிருக்கிறார் என்பதுதான் பட்டுக்கோட்டையாருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பாக நான் கருதுகிறேன். இந்த மலேய நாட்டிலே நாங்கள் தைப்பிங், மெந்தகாப், ஈப்போ, KL ஆகிய 4 இடங்களிலே இதை பற்றிய ஒரு பெரிய ஒரு வெளியீட்டையும் சில அறிமுகம், சிறிய சிறிய அளவிலான அறிமுகத்தையும் நாங்கள் செய்திருக்கிறோம். பத்திரிகை செய்திகள் வருவதன் மூலமாக மக்களுக்கு இது போய் சேர்கிறது. ஆனால் பல மாநிலங்களை உள்ளடக்கிய இந்த மலேசியா பகுதியிலே தமிழ் ஆர்வலர்களும் உண்மையாக தன் தலைமுறைக்கு இதை சொல்ல வேண்டும் என்கின்ற விருப்பம் கொண்டவர்களும் இந்த படத்தை தன்னுடைய அந்த பகுதியிலே அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இளம் தலைமுறை ஆவணப்படத்தை உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏதோ ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையில் நாம் அவர்களுக்கு தரவில்லை. நம்மிடத்திலேயே ஆவணப்படத்தை பார்ப்பதற்கான ஒரு பழக்கம் நமக்கு இல்லாத பொழுது நம் குழந்தைகளிடத்தில் அதை நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த குழந்தைகள் ஆவணப்படத்தை எல்லாம் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அப்படி இல்லை. இந்த படம் ஆரம்பிப்பது முதல் கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக நுனியிலே, நம்முடைய நாற்காலி நுனியிலே நாம் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவிலே மிக அற்புதமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை இந்த குழந்தைகளுக்கு நாம் சொல்லியாக வேண்டும். அப்படி தமிழகத்தில் நாங்கள் எப்படி கல்லூரிகளுக்கு சென்று இதை நாங்கள் காட்சிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோமோ, அப்படி கல்வி நிறுவனங்களில் தமிழ் அறிந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அல்லது சப்டைட்டிலோடு அது வருகிறது. அதனால் மற்ற நிறுவனங்களில் மற்ற மொழிகள் தெரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அதை பெரிய ஸ்கிரீன்ல ஒரு 1000 பிள்ளைகளை உட்கார வைத்து பெரிய ஸ்கிரீன்ல போட்டு காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இது விற்பனைக்கான விஷயம் மட்டும் அல்ல, இது ஒரு டிவிடியை போய் விற்கிறதுக்கான விஷயம் மட்டுமல்ல, இது அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இத்தகைய கல்வி நிறுவனங்களில் இளைய தலைமுறைக்கு நாம் இதை போட்டு காட்ட வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது இப்படித்தான். ஆரம்ப நிலையிலிருந்து முயற்சி செய்தால் மிகுந்த உன்னத நிலைக்கு ஓரிரு ஆண்டுகளிலேயே அந்த உணர்ச்சி எழுச்சியோடு வந்துவிடலாம் என்பதற்கு அவர் வாழ்ந்து காட்டியிருக்கக்கூடிய சாட்சியாக இந்த படம் இருப்பதனால் அடுத்த தலைமுறைக்கும் நம் தலைமுறைக்கும் இதை ஆழமாக நாம் கொண்டு செலுத்த வேண்டும் என்று நான் உங்கள் அத்துணை பேரையும் கேட்டுக்கொள்கிறேன்.